இந்த நடிகையை நம்ம எல்லாருமே பல மூவியில் பார்த்துருப்போம். வானத்தை போல, விருமாண்டி, அப்புறம் நாகேஷ் சார் நடித்த படத்தில் பழைய படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படத்துக்கு மேலே இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறு வயசுல நாடகத்துறைக்கு வந்தவங்க. அதுக்கப்புறம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி வீட்டின் க வறுமையின் காரணமாக அதுக்கப்புறம் கோடி கோடியாக சம்பாரித்து இல்லாதவங்களுக்கும் அனாதை ஆசிரமத்துக்கும் கொடுத்துட்டு எண்பத்தஞ்சு வயசுல இறந்து போகிறாங்க. தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு ஹீரோயினி இருந்தாங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்கிறத விரிவாக பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவங்க பேர் வந்து Sn laxmi. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பிறந்தவங்க. இவங்க அப்பா பேர் வந்து நாராயணத்தேவர். இவங்க பேர் Sn laxmi. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பிறக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு பதிமூணு குழந்தைங்க. இந்த நாராயணத்தேவர் அப்படிங்கிறது பதிமூணு குழந்தைங்க. இவங்க லாஸ்ட் குழந்தை இவங்க தான். இந்த குழந்தை இந்த Sn laxmi பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட அப்பாவுக்கு வேலைலாம் போயிடுது. அப்போ வந்து குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்ப கீழே டவுன் ஆயிடுது. குடும்ப சூழ்நிலை காரணமாக ரொம்ப வறுமைக்கு கீழே போயிடுறாங்க. அப்போ குடும்பத்தை வந்து மேலே நிப்பாட்டணுங்கிறதுக்காக ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்து ஒரு ஆறு வயசுல வீட்டை விட்டு வெளியில வந்து வீட்டுக்கு சொல்லாமல் ஒரு நாடக துறையில சேர்றாங்க. இப்போ நம்ம வில்லேஜில் நடக்கும், கிராமங்கள்லாம் நடக்கும் நாடகம், இந்த வள்ளி திருமணம், அது வந்து சில நாடகங்கள் நடக்கும். கோயில் திருவிழாலாம் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். நைட் நாடகம். இப்போ தான் ஆர்கெஸ்ட்ரா நடக்குது, பாட்டு கச்சேரி. அப்போ கிராமங்கள் இல்லாமல் இன்னும் இந்த கிராமத்தில் நடக்குது நாடகம். வள்ளி திருமணம், அப்புறம் முத்தாளம்மன், அந்த மாதிரி நாடகங்கள் நடக்கும். அந்த நாடகத்தில் ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாடக குழு வந்து தமிழ் சினிமாவுக்கு வர்றாங்க. முத முதல்ல அறிமுகம் அப்போ தான் ஆறாங்க. அறிமுகம் ஆனதுக்கப்புறம் அவங்களோட தனித்திறமையினால அந்த நாடக குழுவில் வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் வரிசையாக கண்டினியூவாக பல பெரிய பெரிய ஆக்டர்ஸோட, கமல்ஹாசன் சரி, நாகேஷன் சரி, அப்புறம் சிவாஜி கணேசன் சாரும் சரி, ஜெமினி கணேசன் சாரும் சரி, இது மாதிரி பல பல பெரிய லெஜண்டோட வாய்ப்பு கிடைக்குது. என்ன கேரக்டர் கொடுத்தாலும் தச்சுரூபமாக பக்கா பண்ணுவாங்க. விஜயகாந்த் சார் வரைக்கும் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. வானத்தை போல எல்லாம் பார்த்துருப்பீங்க, சரியாக இருக்கும் அந்த ஆக்டிங்கு. விருமாண்டிலும் சொல்ல வேண்டியதே இல்லை, சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி என்ன ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் தச்சுரூபமாக பக்காவாக நடிக்கக்கூடிய ஒரு ஆக்டர் இவங்க. இவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படத்துக்கு மேலே பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு படத்துக்கு மேலே பண்ணிட்ட ஒரே தமிழ் சினிமா இந்த Sn laxmi அவங்க மட்டும்தான். இதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை ஜேர்னி குடும்பத்திலேருந்து கொஞ்சம் வறுமையில் மீளுது, வருமானம் கிடைக்குது சினிமாலேருந்து, குடும்ப வறுமை கொஞ்சம் பரவாயில்லாமல் ஓரளவுக்கு மேலே வர்றாங்க. மேலே வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து வாங்குகிற சம்பளத்தை வந்து குடும்ப குடும்பத்துக்கு செலவு பண்ணுவோம், சொந்தக்காரங்களுக்கு செலவு பண்ணுவோம். இவங்க சென்னையில் உள்ள சாலி கிராமத்தில் அண்ணன் அண்ணி பேர குழந்தைங்கன்னு சொல்லி எல்லாம் ஒரே கூட்டு குடும்பமாக இருந்திருக்காங்க. தனியாக இல்லாமல் எல்லாம் கூட்டு குடும்பமாக. ஆனால் இதில் மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணவே இல்லை. கல்யாணம் பண்ணுறதுக்கான எனக்கு அவங்களுக்கு நேரமும் இல்லை, ரெண்டாவது அதுக்கான விருப்பமும் இல்லை, குடும்ப சூழ்நிலையில் அந்த மாதிரி இது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இவங்க சம்பாரித்த கோடி கோடியான பணத்தை இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்களுக்கு வறுமையிலேருந்து மேலே வர்றதுக்கு கொடுத்து உதவி இருக்காங்க, ஊர்க்காரங்களுக்கு, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு. ஆனால் இவங்களுக்குன்னு சொல்லி எந்த ஒரு ஒரு சேஃப்டியும் பண்ணி வைக்கல இது வரைக்கும் அவங்களுக்கு. இதனால் தமிழ் தமிழ் சினிமாவில் நல்ல வருமானங்கள் வருது, கண்டினியூவாக படங்கள் வருது, எல்லா படங்களும் ஹிட் ஆகுது, நல்ல நடிப்பு திறமைகள் இருக்குது இவங்களுக்கு. எல்லாம் Success ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அவங்க சொந்த ஊருக்காக போயிடுறாங்க. நம்ம லாஸ்ட்டு ஒரு மூவி பார்த்துருப்போம். லாஸ்ட்டு மூவிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயசில் இறந்து போகிறாங்க. எண்பத்தஞ்சு வயசில் இறந்து போகிறதுக்கப்புறம் இவங்களை பற்றி ஒரு நியூஸ் வெளியாகுது. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இவங்க வந்து வாங்கின சம்பளத்தை இவங்க இவங்களுக்குன்னு சொல்லி சேஃப்டி பண்ணதே கிடையாது. அந்த ஊருக்காரங்களுக்கு, அருப்புக்கோட்டையில் உள்ள ஒரு சின்ன குக்கிராமம், அந்த குக்கிராமத்துக்கு சொந்தக்காரங்களும் சரி ஏழைகளுக்கும் சரி, கிட்டத்தட்ட அவங்களுக்கு பேரில் இருந்த ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை அவங்க ஒரு ஏழைகளுக்கு எளியலுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. தானமாக வீடு கட்டி கொடுக்கவும் அந்த மாதிரி பல நல நலத்திட்டங்களும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதனால ஊர்க்காரங்க ஊர்க்காரங்க வந்து இந்த Sn laxmi மேடம் இவங்களை ஒரு குலதெய்வமாக பார்க்குறாங்க. எந்த ஆக்டருமே இது வரைக்கும் குலதெய்வமாக பார்த்ததே கிடையாது. இவங்களுக்கு தனியாக ஒரு கல்லறைகள் கட்டி வருஷம் வருஷம் சிவராத்திரிக்கு சாமி கும்பிடுவாங்களாம், குலதெய்வம் மாதிரி சாமி கும்பிடுவாங்களாம் ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து. ஏன்னா பத்து ஏக்கர் நிலத்தை யார் கொடுப்பா சொல்லுங்க? அவங்க ஃபேமிலி இவங்களே கொடுத்தாலும் ஃபேமிலி மெம்பர் ஏன் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்குற கால சூழ்நிலைகள் இப்போ இருக்குது. இருந்தாலும் இவங்க ஒரு எந்த யோசனையுமே இல்லாமல் பத்து ஏக்கர் நிலத்தை விட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இருபது அனாதை ஆசிரமத்துக்கு மாதம் மாதம் காசு போகுமாமா இவங்க சைட்லேருந்து. மாதம் மாதம் அமௌண்ட்டு சென்ட் பண்ணுறது, அவங்களுக்கு எல்லா நலத்திட்டங்கள் பண்ணுறது, ஆதரவு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபது அனாதை ஆசிரமத்துக்கு பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த ஊரில் உள்ள அருப்புக்கோட்டை பக்கத்தில் சின்ன கிராமத்தில் உள்ள இந்த Sn laxmi மேடத்தை வந்து கோயில் கட்டி சாமியாக வழிபடுறாங்க. இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு டைம் பூஜை நடக்கும். குலதெய்வமாக நினச்சி எல்லாருமே வந்து வழிபட்டு கும்பிட்டு போவாங்களாமா. தமிழ் சினிமாவை பொறுத்தளவில் இவங்களோட ஆக்டிங் எல்லாரும் பா எல்லாருமே பார்த்துருப்போம், எப்படி ஆக்ட் பண்ணுவாங்க, எல்லா படத்துலையும் தச்சுரமாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. பழைய படத்துலேருந்து புது படம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஃபிலிம் ஆக்ட் பண்ணியிருக்காங்களா இது வரைக்கும். இது வந்து இணையதளத்தில் திடீர்னு நேற்று ஒரு வைரலாக இருந்தது. இது வந்து இப்படி ஒரு தமிழ் சினிமா ஒரு ஆக்டர், லேடி ஆக்டர் இருந்தாங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை தான், வித்தியாசமான ஒரு ஒரு மனப்பான்மை தான், உதவி பண்ணுற மனப்பான்மை தான். போகும்போது இருக்கிற வரைக்கும் என்ன சேர்த்து வச்சிருப்போம், போகும்போது என்ன கொண்டு போகிறோங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கொண்டு போக போ போகிறது கிடையாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம், இல்லை சாக போகிறது எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு சாவோம் அப்படிங்கிற மனநிலைமை இருந்திருக்காங்க இந்த அம்மா. இவங்க வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சிறந்த உதாரணமாக சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ஒரு ஸ்டோரி நேற்று படித்து ப படித்தேன், ரொம்ப இன்ஸ்பயராக இருந்தது. தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு லேடி ஆக்டராக ஆக்டர் இருந்திருக்காங்கிறது பெரிய விஷயம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.